ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பெரிய புராணக் கதைகள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் அறுபதாமானவர் கோச்செங்கட் சோழ நாயனார். அவருடைய வாழ்க்கை வரலாறு. திருவானைக்கா. சோழ நாட்டின் சந்திர தீர்த்தத்தின் பக்கத்தில் ஒரு வனம் இருந்தது. அவ்வனத்தில் வெண்ணாவல் மரத்தடியில் ஒரு சமயம் சிவலிங்கம் வெளிப்பட்டது. அச்சரகத்தில் திரிந்து வரும் வெள்ளை யானை ஒன்று சிவலிங்கத்தை கண்டது. பக்தி மேலிட்டு எம்பெருமானுக்கு வழிபாடு செய்ய எண்ணியது. நாள்தோறும் துதிக்கையில் சந்திர தீர்த்தத்திலிருந்து நீரை முகந்து வந்து நீராட்டி மலர் கொண்டு அர்ச்சித்து வந்தது. அதனால் அத்தலத்திற்கு திரு ஆனைக்கா என்ற பெயர் வழங்கலாயிற்று. சிலந்தி. நாவல் மரத்தில் ஒரு சிலந்தி இருந்தது. முன்வினை பயனால் சிலந்தி சிவலிங்கத்தை கண்டு பக்தி மிகுந்தது. எம்பெருமான் திருமேனி மீது மரத்திலிருந்து சருகுகள் உதிரா வண்ணம் வலை பின்னியது. சிலந்தியின் வலையைக் கண்ட யானை அதன் தூய சக்தியை உணராமல் அதை அனுசிதம் என எண்ணி அறுத்து எறிந்தது. சிலந்தி மீண்டும் வலை பின்னி சருகுகள் இறைவன் திருமேனி மீது விழாது தடுத்தது. மறுநாளும் யானை சிலந்தி வலையைக் கண்டு சினந்து அறுத்தது. சிலந்தி வலை கட்டுவதும் அதை யானை அறுப்பதுமாக தினமும் நடந்து வந்தது. இறைவன் தொண்டில் ஈடுபட்ட தமக்கு இடர் விளைவித்து வரும் யானையிடம் சிலந்தி அளவற்ற சீற்றம் கொண்டது. அதன் துதிக்கையுள் புகுந்து கடித்தது. வலி தாங்காமல் யானை உயிரை விட்டது. யானை பூமியில் துதிக்கையை அறைந்தபோது அதனுள் இருந்த சிலந்தியும் இறந்து போயிற்று. மறுபிறவி. எம்பெருமானை உள்ளன்போடு நீராட்டி வழிபட்டு வந்ததால் யானை சிவலோகத்தை அடைந்தது. சிலந்தி சோழ அரசனின் குமாரனாக திரும்பவும் இப்பூவுலகில் பிறவி எடுத்தது. சுபதேவன் என்னும் சோழராஜன் பொன்னம்பலம் சென்று நடராஜ பெருமானை தனக்கு பிள்ளை பிறக்க அருளுமாறு வேண்டினான். இறைவனும் அரசன் விரும்பியதை நிறைவேற்றி அருளினார். அரசி கமலவதி கருவுற்றாள். பிரசவ காலம் நெருங்கியது. ஜோதிடர்கள் காலநிலையை பரிசோதித்து இன்னும் ஒரு நாழிகை பொழுது கழித்து அரசியாருக்கு குழந்தை பிறக்குமானால் அக்குழந்தை மூ உலகங்களுக்கும் போற்றத்தக்கதாக இருக்கும் என்றனர்.
அரசி ஒரு நாழிகை பொழுது வரை தலைகீழாக கட்டி தொங்கவிடப்பட்டாள். ஜோதிடர் குறிப்பிட்ட பொழுது வந்ததும் அரசியை அவிழ்த்து படுக்க வைத்தனர். அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. தாமதித்து பிறந்ததால் குழந்தையின் கண்கள் சிவந்து இருந்தன. என் ராஜா செங்கண்ணனோ என்று மகிழ்ச்சியுடன் கேட்டாள் கமலவதி. ஒரு நாழிகை நேரம் பிரசவ வேதனை பட்டதால் அரசி அதிக நேரம் பிழைத்திருக்கவில்லை. குழந்தையை ஆசை தீர பார்த்துவிட்டு கண்ணை மூடிவிட்டாள். பெயர் காரணம். சுபதேவன் குமாரனுக்கு செங்கணான் என்றே பெயரிட்டு வளர்த்து வந்தான். அவன் வளர்ந்து பெரியவனானதும் அவனுக்கு முடிசூட்டி ஆட்சியை அவனிடம் ஒப்புவித்துவிட்டு சுபதேவன் தவம் செய்ய காட்டுக்கு போய்விட்டான். செங்கணான் சோழ மன்னனாக சிங்காதனம் ஏறியதும் எம்பெருமான் திருவருளால் பூர்வ ஜென்ம நினைவுகளை பெற்று திருவானைக்கா சென்று வெண்ணாவல் மரத்தடியில் எழுந்தருளி இருக்கும் இறைவனுக்கு திருக்கோவில் கட்டுவித்தான். அமைச்சர்கள் மூலம் சோழ நாட்டில் அநேக கோயில்களை எழுப்ப செய்து எம்பெருமான் வழிபாட்டிற்கு வழி செய்தான். மாட கோவில்கள். முற்பிறவியில் வெள்ளை யானை தன் திருத்தொண்டிற்கு இடையூறு செய்ததை மனதில் கொண்டு யானைகள் ஏறா வண்ணம் கட்டுமலை அமைத்து அவற்றின் மீது எம்பெருமானுக்கு ஆலயம் எழுப்பினான். அவையே மாடக்கோவில்கள் என அழைக்கப்படுகின்றன. தந்தையைப் போன்று தில்லை நடராஜரிடம் அளவிலாத பக்தி கொண்டு சிதம்பரம் சென்று இறைவனை தரிசித்தான். அவ்வூரில் இறைவன் தொண்டில் ஈடுபட்டு வரும் அந்தணர்களுக்கு மாளிகைகளை அமைத்துக் கொடுத்தான். இவ்வாறு நெடுங்காலம் தொண்டுகள் பல ஆற்றி வந்து இறுதியில் செங்கணான் எம்பெருமான் திருவடி நிழலை சேர்ந்தான். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.